எவ்வளோண்ணா விலை சொல்றீங்க? பதினஞ்சாயிரமா? பார்த்தீங்களா, இங்க ஒவ்வொரு ஆடும் ஒவ்வொரு வித்தியாசமா சொல்றாங்க. ஒரு விதமா தான் வெள்ளாடுங்களா?
கருப்பாடு, நம்ம நாட்டாடு.
நாட்டு ஆடுங்க. ஆ, சனியா இருக்குங்களா?
ஆ, செனாடு.
சனி ஆடுங்களா? சரி சரி. எத்தனை பல்லு ஆட்டுக்குட்டி? எத்தனை பல்லு அந்த ஆட்டுக்குட்டிங்க?
இது நாலு பல்லு, அது நாலு பல்லு.
விவசாய பூமி நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்க பார்த்தோம்னா தியாகதுருகம் ஆட்டு சந்தையில் தான் இருக்கோம். சனிக்கிழமை சனிக்கிழமை நடக்கிற தியாகதுருகம் ஆட்டு சந்தையில் தான் இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வழக்கத்துக்கு மாற கொஞ்சம் பெரிய ஆடுகளும் நல்ல ஆடுகளும் வந்திருக்கு. நம்ம என்ன விலையில கேட்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாத்தா, இது மொத்த ஆடு உங்களுக்கு தானா? உங்களுக்கு தானா? நீங்கள் ஒருத்தர் தான் வந்திருக்கீங்களா?
ஆமாம்.
அப்படிங்களா? சரி சரி, ஓகே. என்ன ஆடுங்களா எல்லாமே? என்ன என்ன ரகம் ஆடுங்கய்யா? கொடி ஆடாண்ணா?
கொடியாடு.
கொடி ஆடுங்கண்ணா. சரி சரி, ஓகேங்க. இதெல்லாம் இதில் கெடா தான் இருக்குங்களா?
ஆ,
கெடா இருக்குங்களா? கெடா எத்தனை குட்டி இருக்கு கெடா?
ஆ, நீங்க மூணு கடா.
மூணு கடை. ஏதோ வந்து அந்த மூணுமா? ஆ ஆ எவ்வளோ கெடா? எவ்வளோங்க ஐயா?
பதினஞ்சாயிரம் சொல்றாரு ஒரு கடா.
ஒரு கடை பதினஞ்சா?
ஆமா.
பதினஞ்சாயிரம் ஒரு கடை பதினஞ்சாயிரமா? சரி, பொட்டாட்டு குட்டி
இருபதாயிரம்.
எத்தனை குட்டி? ஒரு ஒரு குட்டியா? ரெண்டு சேர்த்து இருபதாயிரமா? பொட்டை குட்டி வந்து ரெண்டு சேர்த்து இருபதாயிரம் சொல்றாரு. ஆ,
பேசுறதுக்கு விட்டுருக்காங்க, வேற ஒன்றும்
இந்த ஆடெல்லாம் பார்த்தா நான் கொஞ்சம் ஹைட்டு வெயிட்டாமா இருக்கு. பத்தாயிரம். அது வந்து பதினஞ்சாயிரம். கிடா குட்டி மட்டும் பார்த்தா பதினஞ்சாயிரம் சொல்றாங்க. இது எல்லாமே கிடா குட்டி தான். ஆனால் ஒரு வயசான ஒருத்தர் தான் வந்திருக்காரு. அக்கா, அது என்ன கிடா குட்டி தானேக்கா?
கெடாதான்.
ஆ ஆ எத்தனை பல்ல அந்த ஆட்டுக்குட்டிக்கு?
இது நாலு பல்லு, அது நாலு பல்லு.
அது ஃபர்ஸ்ட்ல இருக்கிறதுனால ரெண்டாவது இருக்கிறனாலா?
ஆமா, ரெண்டுமே நாலு நாள் தான்.
சரி சரி. ஆ, எவ்வளோக்கா சொல்றீங்க விலை?
அது முப்பது நாற்பதாயிரம் கொடுக்கும்.
ரெண்டுமே சேர்த்தா நாற்பதாயிரமா?
ஆ ஆமா, அதிகமாக தான்.
அதிகமாக இருக்கா
அது குச்சாச்சு. அது
அந்த மாதிரி? இது கொடியாடுங்களா வெள்ளாடுங்களா?
கொடி வெள்ளாடு.
வெள்ளாடு தான். நாற்பதாயிரம். அதெல்லாம் இங்கே நம்ம தியாக சந்தையில் நாற்பதாயிரம் வரைக்கும் ஆடு விற்கலாங்க. ஏன்னா அந்த ஆட்டோட மதிப்பு அந்த மாதிரி இருக்கு, அதனால தான். இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளாடு மட்டும் இல்லை, கொட்டாடு கா குட்டியாடு எல்லாமே வச்சிருக்காரு. அண்ணனை பற்றி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் நிறைய சந்தையில் வருவார். அவர் பார்த்தீங்கன்னா அந்த அந்த மீசியை பார்த்தாலும் நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அவர் எந்த சந்தையில் போனாலும் பார்த்தீங்கன்னா தெரியாரு. அதுவும் பார்த்தா இருக்கிறதுல வந்து நான் ஆடுகள் வந்து கொஞ்சம் கம்மியாகவே விலைக்கு வந்து கம்மியாக கொடுக்குறாரு. நம்ம வீடியோஸில் ஒரு அண்ணன் நிறைய பார்த்துருப்பீங்க.
எங்ககிட்ட மட்டும் செய்ய மாட்டாங்க.
எவ்வளோ குட்டி எவ்வளோண்ணா?
ரெண்டு வேணுமா?
ஆ, எவ்வளோ ஒரு குட்டி எவ்வளோ?
ஒரு குட்டி ரெண்டு ரூபா கொடு.
ரெண்டாயிரம் ரூபா. ஆ, இது பொட்டை குட்டியா கடா குட்டிங்களா? ரெண்டுமே பொட்டை குட்டிங்களா? சரி சரி. ரெண்டாயிரம் ரூபாவா?
அண்ணா இது என்னென்ன ஆட்டுறாங்க? இது வெள்ளாடுங்களா கொடியாடுங்களாண்ணா? ஆ கொடியாடுங்களா? ஆ நான் எத்தனை பண்ணலாம் ஆட்டுக்கு? ரெண்டுமே பண்ணலையா? சரி சரி. எவ் எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா? பதினஞ்சா? சரி அண்ணா, ஏதோ ஆட்டுக்குட்டி ஏதாவது குட்டியாக தான் இருக்குங்களா இல்லை சனையாக தான் இருக்குங்களா? சனையில் குட்டி இல்லைங்களா? சரி சரி. ரெண்டுமே சேர்த்து பதினஞ்சாயிரமா? அண்ணா இது கொடியாடு தானா? நாட்டு ஆடுங்க தானா? கெடா குட்டி தானா? கெடா குட்டி தான். ஆ பல்லு எதாவது இருக்குங்களா? நாலு பல்லு இருக்குங்களா? சரி சரி ஓகே. விலை எவ்வளோண்ணா? ஒன்பதாயிரம்ண்ணா. சரி ஓகே. எவ்வளோ கேட்குறாங்கண்ணா? எவ்வளோ கட்டுப்படி ஆனால் கொடுத்துருவீங்க? ஐநூறு ஐநூறு அஞ்சு கம்மி கொடுத்துருவீங்க. ஆ சரி சரி சரி. வெள்ளாடுங்களா?
இது கருப்பாடு, நம்ம நாட்டாடு.
நாட்டு ஆடுங்க. ஆ சனியாக இருக்குங்களா?
ஆ, செனாடு தான்.
சனி ஆடுங்களா? சரி சரி. எத்தனை பல்லு ஆட்டுக்குது?
ஆறு பல்லு.
ஆறு பல்லா? சரி. விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
என்ன ஒரு எட்டு எட்டு விற்கும்.
அவ்வளோ. ஏன்னா கொட்டாடுன்றதால அவ்வளோதான் கம்மியாக போவான்.
ஆமாம், ஏன்னா ஒரு ப பதிமூணாயிரம்.
இதே கடை இருந்தால் அதிகமாக போகும்ல? பதிமூணாயிரத்துக்கு போவோம். ஆ ஆ எட்டா எட்டாயிரத்தி ஐநூறுபா சொன்னீங்களா?
ஆ.
எட்டு ரூபா எட்டு எட்டு எட்டாயிரத்தி ரூபா சொல்லியிருக்காரு. அண்ணா இது செம்மறி ஆடு தானே? கெடாவா பொட்டை குட்டிங்களா? கெடா குட்டிங்களா? ஏதாவது பல்லு போட்டிருக்குங்களா? பல்லு படலை. எவ்வளோ எவ்வளோங்க ஐயா கேட்டாங்களா? அது ஓகே ஓகே ஓகே. ஆறாயிரங்களா? இங்கே நிறைய ஆடு வந்திருக்கு. ஆனால் இந்த ஒரு ஆடு மட்டும் தான் செம்மறி ஆடு. ஆனால் இது ரெண்டு குட்டிண்ணா? வெள்ளாடுங்களா? ஆ இது எத்தனை மாதம் குட்டிண்ணா? இது மூணு மாதம் குட்டியா? இதில் ஏதாவது க ஆட்டு இது கெடா இருக்குங்களா? இதில் ஏதாவது கெடா இருக்குங்களா? பொட்டை குட்டி தானா? எவ்வளோ விலை எவ்வளோண்ணா? ஒரு குட்டியா ரெண்டுமே சேர்த்தா? ரெண்டுமே சேர்த்தா? பார்த்தீங்கன்னா சந்தையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. இப்போ ரெண்டு குட்டி சேர்த்து நாலாயிரத்தை தரேன்றாரு அண்ணா. கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் தேவத்தூர் சந்தைக்கு வரலாம் ஆடு வாங்குறவங்க. ஐயா இது ரெண்டுக்குண்ணா கெடா குட்டிங்களா?
கிடா தான், கிடா தான்.
அதெல்லாம் சரி சரி. நான் பல்லு ஏதாவது போட்டிருக்கீங்களா?
எல்லாம்
செல்லங்குட்டி தான். எத்தனை மாதம் குட்டி இருக்கும்? எத்தனை மாதம் இருக்கும்?
அவர் ஆறு மாதம்
ஆறு மாதம் குட்டிங்களா? சரி. எவ்வளோ எவ்வளோங்க ஐயா ஒரு ஆடு மட்டும்? ரெண்டுமே சேர்த்தா பதினாறு. ஆ எவ்வளோ வந்தால் கொடுத்துருவீங்க? பாஞ்சு வந்தால் கொடுத்துருவீங்க. ஆ ரெண்டுமே கடா குட்டி தான். எல்லாம் ஆறு மாதம் குட்டி தான் சொல்கிறாரு. ஆறு ஏழு மாதம். பதினஞ்சாயிரம் சொல்கிறாரு. பதினாறு பதினஞ்சு ஐநூறுரூவா கொடுத்துடலான்றாரு. எவ்வளோடா தம்பி ரெண்டுமே சேர்த்து குட்டி ஆடு சேர்த்து எட்டாயிரம் ரூபாவா? சரி சரி சரி. அது கொடியாடா வெள்ளாடாண்ணா? கொடியாடா வெள்ளாடா? வெள்ளாடுங்களா? கடை கடை கடா குட்டி தானே? ஆ பல்லு தான் போட்டிருக்கீங்களா? பல்லு போட்டிருக்கீங்களா? பல்லு பல்லு எத்தனை பல்லுண்ணா? ரெண்டு பல்லுங்களா? சரி சரி சரிண்ணா. இங்கே இருக்குது இந்த ஆட்டுக்குட்டி தான் நல்லா கொஞ்சம் ஹைட்டு வெயிட்டாக இருக்குது. ஆ எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க? பதினஞ்சாயிரமா? பார்த்தீங்களா இங்கே ஒவ்வொரு ஆடும் ஒவ்வொரு வித்தியாசமாக சொல்கிறாங்க. ஒரு விதமாக தான் அதிகமாக இருக்குது, ஒன்று கம்மியாக இருக்குது. பதினஞ்சாயிரம்.